நாம தொடங்குறதுக்கு முன்ன ONDC நெட்வொர்க்கில் சேருமாறு விற்பனையாளர்களை ஏற்க வைப்பது பத்தின நம்ம கடைசி வீடியோ செஷனோட குவிக் ரீகேப். செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டான நீங்க எப்படி விற்பனையாளர்களை திறம்பட சம்மதிக்க வைக்கலாம் என்பதில் கவனம் செலுத்தினோம். ஆன்லைன் வணிகத்தின் பரந்த அளவிலான வாய்ப்புகள் மற்றும் விற்பனையாளர்களுக்கு ONDC network வழங்கும் நன்மைகளின் வரிசையை முன்னிலைப்படுத்துவதன் மூலம், ஒருமுறை பதிவு செய்வதன் மூலம் பரந்த அளவிலான வாங்குபவர்களுக்கான நெறிப்படுத்தப்பட்ட அணுகல், அவர்களின் மதிப்பீடுகளின் மீது முழுமையான கட்டுப்பாடு, அனைத்து விற்பனையாளர்களுக்கும் சமமான தெரிவுநிலை மற்றும் வாய்ப்புகளை உறுதி செய்வது, தங்களின் வணிகத்தை தங்களுக்கு ஏற்றவாறு நடத்துவதற்கான நெகிழ்வுத்தன்மை, செலவு குறைந்த ecommerce அமைப்பு மற்றும் மதிப்புமிக்க வாடிக்கையாளர் தரவுக்கான அணுகல் ஆகியவை இதில் அடங்கும். உங்க எதிர்கால விற்பனையாளரை நீங்க ஏத்துக்க வச்சிட்டீங்க. அவங்கள சிலவங்க உடனே சேர முடிவெடுத்திருக்கலாம். ஆனா அவர்களுக்கு பல கவலைகள் இருக்கலாம், நியாயமான கவலைகள் கூட இருக்கலாம். அதை நீங்க எப்படி நிவர்த்தி பண்ணுவீங்க? இதுதான் இந்த வீடியோவின் தலைப்பு. ஆன்போர்டிங் நேரத்தில் விற்பனையாளர் கவலைகளை கையாளுதல். அதாவது ஆன்போர்டு ஆகும் விற்பனையாளர்களுக்கு நேரமும் முயற்சியும் தேவை. உங்க எதிர்கால விற்பனையாளர்கள் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகளும் கவலைகளும் இருக்கும். பெரும்பாலான விற்பனையாளர்கள் சந்திக்கும் இந்த கவலைகள் என்ன? அது நீங்க எப்படி சிறந்த முறையில கையாளுவீங்க? வாங்க சேர்ந்து அதை கண்டுபிடிப்போம். கவலை எண் 1. அனைத்து விற்பனையாளர்களின் முக்கிய கவலை மின் வணிக தளங்களில் அதிக கட்டணம் வசூலிப்பது. இது அவர்களுக்கு மார்ஜின்ல ஒரு குறிப்பிடத்தக்க இழப்பு. செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் ONDC நெட்வொர்க்கின் நன்மைகளை எடுத்துச் சொல்லி இந்த கவலைகளுக்கு தீர்வு காண முடியும். தொடங்குவதற்கு விற்பனையாளர்களுக்கு அவர்களின் விருப்பமான வர்த்தக விதிமுறைகளின்படி செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்களிடையே தடையின்றி மாறுவதற்கு அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருப்பது எப்படி என்று சொல்லுங்கள். செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்களுக்கு இடையே விற்பனையாளர்கள் மாறும்போது அவர்கள் கடினமாக சம்பாதித்த மதிப்பீடுகளை தக்க வைத்துக் கொள்ளலாம். அவர்களின் நற்பெயர் அப்படியே இருப்பதை இது உறுதி செய்கிறது. அதோடு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டை ஒரு விற்பனையாளர் மாத்தினா அது விற்பனையாளரின் தெரிவு நிலையை பாதிக்காது. இதனால சாத்தியமான வாடிக்கையாளர்களுக்கு அவங்க இன்னும் பிளாட்ஃபார்ம்ல இருப்பது தொடரும். அவர்களின் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அசோசியேஷனை பொருட்படுத்தாம விற்பனையாளர்கள் அனைத்து பயர் அப்ளிகேஷன்களிலும் வாங்குபவருக்கு தேவையான தொடர்புடைய தயாரிப்புகளை முன்னிலைப்படுத்துவாங்க. ஆரோக்கியமாக சந்தை இயங்குவதன் தாக்கத்தால போட்டி போடக்கூடிய விலைகளோட சமமான வாய்ப்புகளை வழங்கும் சூழலை இந்த சுற்றுச்சூழல் அமைப்பு வளர்க்குது. இதன் விளைவா மேலும் போட்டி போடக்கூடிய விலைகளை செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்கள் வழங்க ஊக்குவிக்குது. அதிகமான கட்டணங்கள் குறித்து விற்பனையாளர்களின் கவலைகளை இந்த விழிப்புணர்வு நிவர்த்தி செய்வதோடு மட்டுமில்லாம நியாயமான மற்றும் திறமையான ஆன்லைன் சந்தையை உருவாக்குறதுல ONDC நெட்வொர்க்கின் அர்ப்பணிப்பை எடுத்து காட்டுது.
கவலை எண் 2. முன்ன இ காமர்ஸை வித்துட்டு விட்டு விட்டு போன விற்பனையாளர்கள் இல்ல இ காமர்ஸ்ல வேலை செய்யாத விற்பனையாளர்கள் இருவரும் அதிகமாக ரிட்டர்ன் வருவதன் காரணமா அவங்களோட விற்பனையாளர் சமூகத்துல லாஸ் ஆன சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்காங்க. செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டான நீங்க இந்த விற்பனையாளர்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப ரிட்டர்ன்களை பத்தி புரிய வச்சு இந்த ஃபேக்டர்களை ஹைலைட் செய்யணும். வெவ்வேறு பிரிவுகளுக்கு ஏற்ப ரிட்டர்ன் ரேட்டுகள் வேறுபடும் என்பதையும், ஒரு குறிப்பிட்ட விற்பனையாளர் ஆன்லைனில் விற்க விரும்பும் பிரிவில் ரிட்டர்ன் ரேட் குறைவாக இருக்கலாம் என்பதையும் முதலில் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இரண்டாவதாக, விற்பனையாளர் ரிட்டர்னை கண்ட்ரோல் பண்ணவும் ரிட்டர்னை மேனேஜ் பண்ணவும் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், அதாவது சரியான தகவல்களுடன் கூடிய உயர்தர கேட்டலாக், கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர்களை விட ரிட்டர்ன்கள் குறிப்பிடத்தக்க அளவு குறைவாகவே இருப்பதால ப்ரீபெய்டு ஆர்டர்களுக்கு ஆப்ட் செய்து தயாரிப்புகளை நேரத்துக்கு டிஸ்பேச் பண்ணுவது, இதையெல்லாம் விளக்கணும். ஆர்டர் ரிட்டர்ன் வருவது குறைப்பது இல்ல ரிட்டர்ன் ஆகாம இருப்பதை உறுதி செய்ய ஆர்டர்களை முழுமையாகவும் சரியாகவும் டிஸ்பேச் செய்ய வேண்டிய முக்கியத்துவத்தை விற்பனையாளருக்கு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் சொல்லிக் கொடுக்கலாம். அதோட ஒரு விற்பனையாளர் ஒரு தயாரிப்பு ரிட்டர்ன் ஆகக்கூடியதா இல்ல ஆகாம இருப்பதா மாத்த முடியும். கடைசியா விற்பனையாளர்களால தங்கள் மார்ஜின்களில் ரிட்டர்னுக்கான விலையை சேர்க்க முடியும். அதனால அவர்களுக்கு ஏற்படும் இழப்பு ரொம்ப குறைவா இருக்கும், இல்ல இழப்பு இருக்காது. கவலை எண் 3. ஆன்லைன் விற்பனையில் விற்பனையாளர்கள் தங்களோட ஒர்க்கிங் கேபிட்டல் நீண்ட காலத்துக்கு அதுல ஸ்டக் ஆகி இருக்கிறது தான் அவங்களோட முக்கிய கவலையே இருக்கு. செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்கள் தங்கள் விற்பனையாளர்களுடனான கட்டண விதிமுறைகளை விளக்கிச் சொல்லி நம்பிக்கையை வளர்ப்பதற்காக விற்பனையாளர்களுக்கு சரியான நேரத்தில் பணம் செலுத்துவதை உறுதி செய்ய வேண்டும். செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அதன் பே அவுட்டை விற்பனையாளர் பே அவுட்ஸிலிருந்து டீலிங் பண்ண விரும்பலாம். மேலும் விற்பனையாளருடன் புதுமையான தீர்வுகளை நீங்கள் பின்பற்றலாம். அதாவது ஸ்லாபுகளை உருவாக்குதல் அதிக சார்புள்ள விற்பனையாளர்களுக்கு விரைவாக பணம் செலுத்த வேண்டும். அதோடு எதிர்பார்க்கப்படும் விற்பனை அளவு இலக்குகளை விரைவாக அடையும் விற்பனையாளர்களுக்கான விரைவான பே அவுட் நன்மையை மற்ற விற்பனையாளர்களுக்கு தெரிவிக்கவும், முன்கூட்டியே பே அவுட் செய்கிறவர்களுக்கு சற்று அதிகமான விற்பனையாளர் கட்டண ஆப்ஷனை வழங்கவும். கட்டாய முக்கியமான பண்பு கூறுகள் பற்றிய புதுப்பிக்கப்பட்ட நுண்ணறிவுகளுக்கு ONDC இணையதளத்தில் உள்ள ஆளுகை மற்றும் கொள்கைகள் பகுதியை பார்வையிட்டு அத்தியாயம் 3 படிக்கவும். கவலை எண் 4. சேதங்களை தடுக்கும் செயல்முறை மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் மற்றும் விற்பனையாளருக்கு இடையே பொறுப்பு எவ்வாறு ஒதுக்கப்படும் என்பதை நீங்கள் விற்பனையாளர்களுக்கு விளக்க வேண்டும். seller NP இதன் முக்கியத்துவத்தை ஹைலைட் பண்ணணும். சரியான பேக்கேஜிங், டெலிவரிக்கு முன்னாடி பேக்கேஜிங் படங்கள் அல்லது வீடியோக்களை படம் பிடித்தல், ஒரு பொருள் டேமேஜ் ஆகி ரிசீவ் ஆனா லாஜிஸ்டிக்ஸ்களில் டெலிவரி டாக்குமெண்ட் ப்ரூஃபை மென்ஷன் பண்ணணும். வரையறுக்கப்பட்ட காலக்கெடுவில் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கான டிக்கெட்டுகளை உயர்த்துதல்.
விற்பனையின் அளவு மற்றும் சேதம் ஏற்படுற அளவை புரிந்து கொண்டால் விற்பனையாளர்கள் காலப்போக்கில் சேத விலைகளை தங்கள் மார்ஜினில் சேர்க்கலாம். கவலை எண் 5, பாரம்பரிய இ-காமர்ஸ் அமைப்பில் தற்போதுள்ள பிளாட்ஃபார்ம்கள் தங்கள் தனிப்பட்ட லேபிள்களின் விற்பனையை அல்லது குறிப்பிட்ட விற்பனையாளர்களுக்கு விற்பனையை தள்ள விரும்பலாம். ONDC network மூலம் பயர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் மற்றும் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுகள் துண்டிக்கப்படுவதன் மூலம் தேடல் முடிவுகளில் முன்னுரிமையை பயர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் தர முடியாது. ONDC network கொள்கையின் கீழ் இது தடை செய்யப்பட்டுள்ளது. கவலை எண் 6, ONDC network விற்பனையாளர்களுக்கு விளம்பரங்களை வழங்க உதவும். அதோட விற்பனையாளர்கள் தங்கள் பிசினஸ் ஹெல்த்தின் அடிப்படையில் பிரைஸ் பாயிண்ட் டிசைட் பண்ணலாம். காலப்போக்கில் விற்பனையாளர்களின் விற்பனை வெவ்வேறு பயர் அப்ளிகேஷன் மற்றும் வால்யூம் அதிகரிக்கும் போது அவர்கள் தங்கள் சப்ளையர்களிடமிருந்து சிறந்த விலைகளை பேச்சுவார்த்தை நடத்தி மீடியத்திலிருந்து நீண்ட காலத்திற்கு மார்ஜின்களை மேம்படுத்தலாம். கவலை எண் 7, சர்ச் ரேங்கிங்கை இம்ப்ரூவ் பண்ண ஒரு சிலர் கூடுதலா செலவு செய்யணுமா? மற்ற தளங்களை போல இல்லாம ONDC நெட்வொர்க்ல சாத்தியமான வாடிக்கையாளர்களுக்கு தெரிகிற வகையில் இருப்பதற்கு ஒவ்வொரு விற்பனையாளருக்கும் சமமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செல்லர்ஸை சார்ட் பண்ண அல்லது ஃபில்டர் பண்ண அவர்கள் பயன்படுத்துற லாஜிக்கை பயர் அப்ளிகேஷன்ஸ் வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்காங்க. அதனால தெரிகிற வகையில இருப்பதற்கு விற்பனையாளர்கள் விளம்பரங்களில் முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. விற்பனையாளர்கள் அவ்வாறு செய்ய விரும்பினால் பையர் அப்ளிகேஷனில் அவர்கள் விளம்பரம் செய்யும் ஆப்ஷன் அவர்களுக்கு இருக்கின்றது. இதோட ஆன்போர்டிங் செய்யும் போது விற்பனையாளர்களின் பிரச்சனைகளை எப்படி கையாளுறதுங்கிற இந்த செஷனின் முடிவுக்கு வந்துட்டோம். பெரும்பாலும் விற்பனையாளர்களின் 7 முக்கிய கவலைகளுக்கு மற்றும் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டான நீங்கள் அதை எப்படி சிறப்பாக சமாளிக்க முடியும் என்பதை நாம தீர்வு சொல்லியாச்சு. ஆனா வேறு சில கவலைகள் இருக்கலாம். இதற்கு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்ஸ் மூலம் விற்பனையாளர்களின் பிரச்சனைகளை எழுப்ப சிக்கல் மற்றும் குறை தீர்க்கும் பொறிமுறையை ONDC உருவாக்கியுள்ளது. விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்து அவர்களின் முக்கியமான கவலைகளுக்கு பதில் அளித்தவுடன் விற்பனையாளரிடமிருந்து முக்கியமான விவரங்களை சேகரிக்க வேண்டிய நேரம் இது. அதனால ஆன்போர்டிங் செயல்பாட்டில் குறைந்தபட்ச செயல்பாட்டு சவால்கள் அல்லது தாமதங்கள் உள்ளன. ஆன்போர்டிங்கில் விற்பனையாளர் தகவலை சேகரிப்பது பற்றிய அடுத்த வீடியோவில் இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கங்க.